சிறுகதை அரங்கம். மீட்சி, நர்சிம் அவர்கள் எழுதிய சிறுகதை. சரி, என்ன லவ் பண்றியா இல்லையா? நான் கேட்ட தொனியோ அவளின் குவளை கண்களையே பார்த்து கொண்டிருந்த என் கண்களோ மலர்விழியை ஒன்றும் செய்துவிடவில்லை என்றாள். உதடுகளை வலப்புறமாக குவித்து கன்னத்தை இழுத்ததில் ஏற்பட்ட சத்தம் அது. ஒரு நாளும் இல்லை என்பது அந்த சத்தம் பொதிந்த அர்த்தம். சொல்லிவிட்டு வழக்கம்போல் தனது இடது புறங்கையில் இருந்த மச்சத்தின் மீது ஆள்காட்டி விரலால் பொட்டு வைத்துக் கொண்டிருந்தாள். என் ஏமாற்றம் மறைக்க முகத்தை திருப்பிக் கொண்டேன். நீர்ப்பரப்பில் மெல்லிய கோடுகள் விரவ லேசாய் அசங்கியபடி இருந்தது குளம். சைக்கிளில் வந்து இறங்கிய கணபதி கேரியரில் அமர்ந்திருந்த ராமுவின் கையில் இருந்த சிறிய நாய்க்குட்டியை வாங்கி குளக்கரைக்குள் இறங்கி நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே தூக்கி வீசினான். பதறிப்போய் ஐயோ என கத்திவிட்டேன். மலர்விழிக்கு திக்கென்றாகி இருக்கும் போல. அவளை திரும்பி பார்த்துவிட்டு கணபதியை நோக்கி கத்தினேன். அறிவு இருக்கா கணபதி? பாவத்த. கணபதி சிரித்துக்கொண்டே என்னை குளம் நோக்கி கை காட்டி பாரு என்றான். தூக்கி எறியப்பட்ட நாய்க்குட்டியின் முகம் மட்டுமே தெரிய சர்ரென நீந்தி வந்து கொண்டிருந்தது. கண்கள் விரிய பாத்தியா மலரு என்றேன். என்னை கடந்து நீருக்குள் சென்றவள் நீந்தி கரையை தொட்டு நடுங்கிய நாய்க்குட்டியை வாரி தூக்கி தன் தாவணியை கொண்டு ஒத்தி எடுத்தாள். கணபதி சிரித்துக்கொண்டே, ஏண்டா நீ நல்லவ, நாங்க கெட்டவங்க ஆ என கேட்டு மலர்விழி அதுவரை அமர்ந்திருந்த பாறையில் அமர்ந்தான். கையில் இருந்த குட்டியை தடவி கொடுத்து கொண்டே மலர்விழி, யாரு இவனா? இப்பதான் ஒரு நிமிஷம் முன்னாடி என்னைய லவ் பண்றியா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு கிடந்தான் என்றவள் கணபதி தூக்கி எறிந்தது போல் அல்லாமல் மெதுவாக மீண்டும் நீருக்குள் விட்டாள். அவளுக்கு அந்த நாய்க்குட்டி நீந்துவதை இன்னொரு முறை பார்க்க ஆவல். அதுவும் நீருக்குள் கால்களை அசைத்து தலையை இருபுறமும் திருப்பி பார்த்து கொண்டே கரை நோக்கி வந்தது. அவள் கவனம் இதில் இருந்த நொடிகளில் அவள் பார்க்காதவாறு கணபதி என்னை நோக்கி சைகையால் கேட்டான். என்ன ஓகே ஆகலையா? இல்லை என்பது போல் உதட்டை பிதுக்கினேன். நாய்க்குட்டியை வாஞ்சையாய் தடவிக்கொண்டே கணபதி அருகில் அமர்ந்தாள் மலர்விழி. அவர்கள் அமர்ந்திருந்த பெரிய கல்லிற்கு பின்னால் நின்றிருந்தான் ராமு. நான் அவர்களுக்கு நேரெதிரே, எனக்கு பின்னால் குளம், எங்களுக்கு பக்கவாட்டில் பெரிய புளியமரம். சரி, நீதான் அவனை லவ் பண்றது, இன்னைக்கு நேத்தான் பதினஞ்சு வருஷமா இல்ல சேர்ந்தே சுத்துறோம், அவனுக்கு என்னவான் குறை? கணபதி எனக்கு வக்கீலாகி இருந்தான். நாய்க்குட்டியை கொஞ்சிக் கொண்டே சொன்னாள். அட போங்கடா, எனக்கு அப்படியெல்லாம் தோணுனதே இல்லை. இந்தா இந்த நாய்க்குட்டியை தண்ணியில் தூக்கி போட்டியே, அப்போ உன் மண்டையில் கல்லை தூக்கி போடணும் போல தோணுச்சு. ஆனால் அது நீந்தி வந்த அழகை பார்த்ததும் அட சூப்பர்னு தோணுச்சு. அப்படிதான் சிலது. நாய்க்குட்டியோடு எழுந்தவள் அதை என் கையில் கொடுத்துவிட்டு அவள் கைகளில் படிந்த ஈரத்தை என் முதுகில் துடைத்தாள்.
புது சட்டை இருக்கட்டும், அதுக்காண்டி புதுசாவேவா இருக்க போகுது? சிரித்து கொண்டே மேடேறி நடக்கத் துவங்கினாள். நான் கணபதிக்கு அருகில் போய் அமர்ந்தேன். அவன் என் கழுத்தில் கை வைத்து நெரிப்பது போல் பாசாங்கு செய்து, நம்ம ஃபைனல் இயர் படிக்கும்போது உங்ககிட்ட லவ்வை சொல்லிச்சே எல்லிஸ் நகர்கார பிள்ளை, பேர் என்னது? புனிதா. அப்போ நீ அதெல்லாம் முடியாதுன்னு சிலுப்புனல்ல, இன்னைக்கு வாங்கிக்க. அரசனை நம்பி புருஷனை விட்ட கதை. ராமு புளியங்காயை குறி பார்த்து எறிந்து கொண்டே சொன்னான். உண்மைதான். காலம் முழுக்க யாருடைய அன்பிற்காகவாவது ஏங்கிக் கொண்டே இருக்கிறோம், எவருடைய அன்பையாவது நிராகரித்து கொண்டே என்று தோன்றியது. நான், மலர், கணபதி, ராமு, ஞானம் என்ற ஐவர் குழு எப்படி குரூப் சேர்ந்தோம் என்று இன்று வரை தெரியாது. ஒரே ஊர், அதுவும் மதுரைக்கு பக்கம் இருக்கும் சபர்பன்களில் ஒன்று. ஆனாலும் எங்கள் நட்பு பள்ளியில் தொடங்கி கல்லூரி முடிந்த பிறகும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் போய்க் கொண்டிருந்தது. மலர் விழி போல் ஒரு நட்பு கிடைப்பது அபூர்வம் எனில் அவள் துணையாக கிடைத்தாள் எனும் சிந்தனை எனக்கு ஏற்படத் துவங்கி சில ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் அதை வெளிப்படுத்தியதில்லை. ஒருவேளை நிராகரித்துவிட்டால் என்னாகுமோ என்ற பயமும் அதன் பிறகு சகஜமாக பேச முடியாதே என்ற கவலையும் சேர்ந்து இது நாள் வரை அவளிடம் சொல்லாமல் தட்டி கழித்து வந்தேன். ஆனாலும் இன்று ஒரு நிம்மதி. நிராகரித்தாள், ஆனால் சகஜமாய்தான் இருக்கிறாள், போதும். சிமெண்ட் கடை, அத்தோடு சேர்த்து பூக்கள், டைல்ஸ் என பஸ் ஸ்டாண்ட் காம்ப்ளெக்ஸில் கணபதியும் நானும் ஆரம்பித்த கடை ஓரளவு நன்றாக போக ஆரம்பித்திருந்த நேரம். கல்லறுக்கும் இடத்திற்கு சென்று அடித்து பேசி கொள்முதல் செய்வதை ராமு பார்த்து கொண்டான். சில மதியங்கள் வித்தியாசமாய் தோன்றும். வெயில் நின்று காயும். மேலே பறக்கும் காகத்தின் நிழல் அவ்வளவு நெருக்கமாக நம்மை நோக்கி தவழ்ந்து வருவது போல் இருக்கும். மதியத்திற்கான சத்தம் கேட்கத் துவங்கும். காலையிலிருந்து பரபரப்பாக இருந்த நாள் தன்னைத்தானே சற்று இளைப்பாற்றிக் கொள்ளும். வெயில் மீது ஏறி நின்று ஒரு துக்கச் செய்தியோ ஒரு நல்ல செய்தியோ மனதை பெரிதாய் ஒன்றும் செய்துவிடாது என்பது போல் சாலையில் வெளிச்சம் பளீரென விரவி கிடக்கும். அப்படியான மதியத்தில்தான் சைக்கிளில் வந்து இறங்கினாள் மலர்விழி. அவளை அந்த நேரத்தில் நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. இறங்கி ஸ்டாண்ட் போட்டவள் நேராக கடைக்குள் வந்தாள். கடையின் மூலையில் இருந்த மண் பானையிலிருந்து தண்ணீர் எடுத்து குடித்தாள். என் நாற்காலிக்கு எதிரே போடப்பட்டிருந்த ஸ்டூலில் அமர்ந்தவள், எங்கடா கணபதி சாப்பிட போயிட்டானா கேட்டுக்கொண்டே கடையை பார்வையிட்டவள் சொன்னாள். ஏண்டா எத்தனை நாளாக சொல்கிறேன், நம்ம ஊரில் விவசாயம் படுத்து போச்சு. கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருக்கிற ஏக்கர்களை குத்தகைக்கு எடுத்து நெல்லை விற்காம அதை அரிசியாக்கி கம்மி விலைக்கு நாமளே விற்றா வயலாச்சும் மிஞ்சுமில்ல. என்னைக்கு நெல்லை விற்கிறத விவசாயி நிப்பாட்டி அதை அரிசியாக்கி விற்கிறானோ அன்னைக்கு தான் விடிவு.
என்ன மலரு, எலெக்ஷனில் நிற்க போறியா? இப்படி மட்ட மத்தியானம் கத்திரி வெயில் மண்டையை புழக்குது, இதில் நீ வேற. சரி அதை விடு, இவன் நல்லா இருக்கானா? கொரியரில் வந்திருந்த கவரோடு ஒரு புகைப்படத்தை காட்டினாள். மும்பையில் ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்க்கும் மாப்பிள்ளை, தூரத்து சொந்தம் மூலம் வந்த வரன். சும்மா சொல்லக்கூடாது, ஆள் அம்சமாயிருந்தான். சூப்பரு என்றேன். சில கணங்களில் இருந்து நம்மை விடுவித்து கொள்ளவே முடியாது. அப்படிதான் ஆகிப்போனது என் நிலை என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே ராமு வண்டியை நிறுத்தியவன் என்னை விடுவித்தான். உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான் தம்பி, போய் என்னன்னு பாரு. அவ்வளவுதான். மழை இந்த ஆண்டும் பொய்த்ததால் நான்காவது ஆண்டாக தொடர்ந்து கோடை நடவு ஊரில் இல்லாமல் போனது. களை எடுப்போரெல்லாம் சித்தாளாயினர். மிஷினை முதுகில் கட்டி உரமடிக்கும் முருகேசன் மெல்ல கட்டிட மேஸ்திரி ஆகிவிட்டார். மலர்விழியின் கல்யாணம் சந்நிதி தெரு அக்கைய மகாலில் அம்சமாக நடந்தது. மலர்விழி சேலையில் வேறு ஆள் மாதிரி இருந்தாள். நாங்கள் சோறு பரிமாறலில் இறங்கியதால் ஏதோ மலையை உடைத்து நிமிர்த்திய காரியம் போல் ஆனது அன்றைய நாளின் கதை. கல்யாண பந்தியில் சாப்பிடுவோரின் விதவிதமான கோரிக்கைகள், எதிர்பார்ப்புகள், கோபங்கள், சலிப்புகள் என மூன்று நான்கு பந்தி முடிந்தபோது முதுகுத்தண்டில் பாம்புகள் கொத்தின. வெறும் மோரைத் தவிர எதுவுமே சாப்பிட பிடிக்கவில்லை என்ற உணர்வு. மலர்விழி திருமணமாகி மும்பைக்கு போனது ஒரு பெரும் கனவு போல விரிந்து மனதின் கீழ் அடுக்குகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போய்க் கொண்டிருந்தது. நாள்பட்ட பிரிவிற்கென்று தனியாய் ஓர் உணர்வில்லை, அது உடலின் அங்கம் போல் ஆகிவிடுகிறது என்பதை மலர்விழியின் பிரிவு உரைத்தது. இடையே பக்கத்து கடையை சேர்த்து விரிவாக்குவோம் என்றான் கணபதி. வேண்டாம் என்றேன். தனியா பண்ணுவோமா என்றான். மறுத்து அவன் போக்கிற்கு சம்மதித்தேன். உற்றோர் உடனிருத்தல் பலம் அல்லது நலம். கணபதியின் கல்யாண பேச்சிற்காக காரியாப்பட்டிக்கு சென்று திரும்பிக் கொண்டிருக்கும் போதுதான் அந்த பேச்சு பரவலாக வேனில் ஆரம்பித்தது. இது என்னப்பா கொஞ்ச நாளாக இந்த குரங்குங்க தொல்லை ஊரில், திருப்பரங்குன்றத்திலிருந்து இங்கிட்டு பற்றி விட்டாங்க போல, ஒரே இதுவாக போச்சு அதுங்களோட. மாடசாமி இழுத்து பேசியது நூறு சதம் உண்மை. ஆம், சமீபமாக மந்தியும் வானரங்களுமாய் மொத்தம் எட்டு குரங்குகள் ஊருக்குள் புகுந்திருக்கின்றன. முதலில் லேசு பாசாக தெருவுக்குள்ளும் மரங்களின் கிளைகளிலும் தென்பட்டவை தம் புத்தியை காட்டத் துவங்கின. எல்லோருடைய அன்றாடங்களும் குரங்கும் குரங்கு நிமித்தமும் என்றாகி போனது. எல்லோர் வார்த்தைகளிலும் குரங்கு வந்துடும் எடுத்து உள்ள வச்சியா என்பதில் துவங்கி தெற்கு வாசல் தாண்டி பயணப்பட்ட செல்லையா வாத்தியார் வேர்க்க விறுவிறுக்க அடித்து பிடித்து மீண்டும் வீடு வந்து மாடிக்கு ஓடி பூட்ட மறந்த ஜன்னலை மூடிய பிறகுதான் மூச்சு விட்டார் என்ற நிகழ்வின் மூலம் புலம்ப ஆரம்பித்தது ஊர். குளியலறையின் மேற்கூரை கம்பிகளால் வேயப்பட்டது. நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. வகைநரை சேர்ந்தவர் அப்பா என்பதால் நல்ல வெளிச்சமாக இருந்தால் தாண்டா தேவையில்லாத சிந்தனை வராது, வெயில் பளீர்னு அடித்தா குளியலறை க்ளீனாக இருக்கும் போன்ற வியாக்கியானங்கள் வந்து விழும். ஆனால் மழை பொழியும் போது அவசரத்திற்கு அவர் கையில் குடை கிடைக்காமல் போகும்போது தாத்தாவின் கட்டடக்கலையை கிழித்து தொங்க விட்டு விடுவார். குரங்கின் இயல்பை பற்றி நான் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே கம்பியின் வழியே கையை விட்டு ஓங்கி ஒரு அடி விட்டது என் புடனியில். அப்படியே மூர்ச்சையாகி பாதி குளியலில் வெளியே வந்தவன் குரங்குகளை ஊரை விட்டு காலி செய்ய வேண்டும் என்ற ஜமாவில் போய் சேர்ந்து விட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வைபவங்களை அரங்கேற்றிக் கொண்டிருந்தன குரங்குகள். பெரிய ஆண் குரங்கு அலட்சியமாய் சாய்ந்து படுத்திருக்க மற்றவை தாவி குதித்து சேட்டைகள் செய்து கொண்டிருக்கும். கொஞ்ச நாளிலேயே குரங்குகளுக்கு ஊரின் நெளிவு சுழிவுகள் அத்துப்படியாகிவிட்டன. விரலில் அப்பளங்களை வாங்கி சொருகிக் கொண்டு ஆனந்தமாய் தின்னும் குழந்தைகள் நடந்து வரும் நேரம், சவுந்தர் கடையில் தேங்காய் சில்லுகள் தீர்ந்து புது தேங்காய் உடைபடும் நேரம், சிரட்டை சகிதம் நீருக்கு நிற்பது, யார் யார் வீட்டு பால்கனிகளில் எப்பொழுதெல்லாம் என்ன காயும் என பட்டியல் தயாரித்து அதன்படி இயங்கத் துவங்கியிருந்தன. ஆக ஊரில் குரங்கு கண்களிலிருந்து பொருட்களை மறைப்பதே தலையாய வேலை என்பதாகி போனது. ஒரு நாள் பெண்கள் முன்னராக நாயகன் ஆவதற்கு குரங்கை விரட்டும் விதமாக அதட்டி கையை ஓங்கியிருக்கிறான் ராமு. அவ்வளவுதான். ஏகத்தில் அத்தனை குரங்குகளும் தரையிறங்கி அவனை துரத்த பீதியில் அலறி ஓடி அசிங்கப்பட்டவன் கொல்லாம விடக்கூடாதுடா இதுகளை என கருவ ஆரம்பித்து விட்டான். இப்படி எதிரிகளை வளர்த்து கொண்டே போயின குரங்குகள். மந்தையில் கூடிய ஊர் ஒரு மனதாய் ஒரு முடிவெடுத்தது. அக்கம்பக்க ஊரிலிருந்து குரங்காட்டியை வரவழைத்து மொத்த குரங்குகளையும் பிடிப்பது. செம்பட்டை கிழவிதான் குரல் கொடுத்தாள். அந்த கூறுகட்ட பயக கரண்டை வச்சு பிடிப்பாயங்கடா பாவம். குரங்குகளை நிந்தனை செய்யாமல் பிடிக்க வேண்டும் என்பதையும் தீர்மானமாக ஏற்றது கூட்டம். குரங்காட்டி தன் குடும்பத்தோடு வந்து இறங்கினான். தென்னை மரங்கள் நிறைந்து இருந்த குட்டக்கோவாலு வீட்டு தோட்டத்தில் அவர்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டது. ஏற்கனவே ஏகப்பட்ட பாவம் பண்ணியாச்சு, அதில் இது வேறையா, அனுமாரே காப்பாத்து என்று குட்டைக்கோவால் குரங்குகள் இருந்த திசை நோக்கி கும்பிட்டவர் உற்று நோக்கி, அடியே பாக்கியம், சொம்ப வெளியே வைக்காதன்னு சொன்னனே, குரங்கு கையில் மாட்டிக்கிட்டு கொன்ன வலிக்குது பாரு என்று கத்திக்கொண்டே உள்ளே ஓடினார். குரங்காட்டி தவடாக்கட்டையில் முள் போல படர்ந்திருந்த தாடியை சொரிந்து கொண்டே வாகு பார்த்தான். கொல்லத்தான கூடாது, கையை காலை முறிச்சு தூக்கிடலாமா, இல்லை அதுக்கும் வழி இல்லையா? அவன் சொல்லும் பொழுதே கை கால் முறிபடும் சத்தம் கேட்டு சங்கடப்படுத்தியது. அதெல்லாம் வேணாமப்பா, சாக்க கேக்க போட்டு பிடிப்பியா? நான் சொன்னதும் என்னை அசூசியாய் பார்த்தான். இரண்டு நாட்களில் பெரிய மரக்கூண்டு தயார் செய்து விட்டான். திட்டப்படி அந்த கூண்டிற்குள் பழங்கள் தின்பண்டங்கள் வைத்து தயார் நிலையில் காத்திருப்பது. உள்ளே நுழைந்ததும் சடக்கென பூட்டி தூக்கி விடுவது. தென்னை மரத்தின் உச்சியிலிருந்து பார்த்த ஆண் குரங்கு மற்ற குரங்குகளை கட்டுப்படுத்தி கூண்டின் பக்கமே விடவில்லை. நாங்கெல்லாம் உங்களுக்கு அப்பங்கடா என்னதுப்பா அதுக. கல்லை கொண்டு எரிஞ்சு மண்டையை திறந்து விடாமல் கூண்டை கட்டுற ஆளுகளை பாரு.
சின்னான் சொல்லிவிட்டு வேடிக்கை பார்க்கும் கூட்டத்தை விட்டு வெளியேறிவிட்டான். முதல் நாள் மதியம் ஊரில் பாதி இருந்த இடம் அன்று மாலை கால்வாசியானது. குரங்குகள் வழக்கத்தை விடவும் அதிக உக்கிரமாக கோவால் வீட்டு மாடியில் காயப்போட்டிருந்த துணிகளை குதறி கிழித்து போட்டு போய்விட்டன. அப்படி இப்படி என மூன்று நாட்கள் போயும் வாழைப்பழங்கள் சூம்பத் துவங்கியதை ஒழிய குரங்குகள் கூண்டின் பக்கம் வரவே இல்லை. குரங்காட்டியின் மீது வைத்த நம்பிக்கை நகரத் துவங்கியதை உணர்ந்தவன் எங்கிருந்தோ தேனை கொண்டு வந்தான். மலைத்தேன் என்றான். பாட்டிலிருந்து ஒரு சொட்டு கீழே விட்டான். பாகுபோல் வெகுநேரமாய் பயணித்தது ஒரு துளி. தேன் துளிகளை அங்கங்கே தெளித்தான். வாசம் விரவத் துவங்கியது. அந்த அகால இரவு நேரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் ஊரை ஒரே அடியாய் அடித்து எழுப்பியது குரங்குகளின் சத்தம். கோரமாய் கத்தின. படபடவென ஊர் விழித்து தோட்டத்தின் பக்கம் கூடியது. நானும் கணபதியும் போகும்போதே பாதி ஊர் சேர்ந்து விட்டிருந்தது. தேன் சுவைக்கு ஆசைப்பட்டு கூண்டில் ஒரு குட்டி குரங்கு மாட்டியிருந்தது. மற்ற குரங்குகள் கூண்டிற்கு அருகில் வராமல் ஆனால் குட்டியை காக்கும் வண்ணம் கத்தி கூப்பாடு போட்டு கொண்டிருந்தன. தாய்க்குரங்கானது தென்னை மரத்தின் உச்சியிலிருந்து தாவி குதித்து வில்லாய் வளைந்து அரற்றியது. முதல் நாள் வரை குரங்கை திட்டிக் கொண்டிருந்த பலரும் உச்சுச் என உச்சு கொட்டி பரிதாபப்பட ஆரம்பித்தார்கள். குரங்காட்டி எங்களை பார்த்து, எல்லாம் போங்க, காலையில் ஒரு குரங்கு இருக்காது, கூண்டை தூக்கிட்டு போனதும் பின்னாலேயே வந்துடும், கடிக்க வந்தால் சுருக்கு போட்டு இழுத்துருவேன், போங்க போங்க என வெற்றி முழக்கமிட்டான். ஊர் முன்னர் தன் தொழில் தோற்றுப்போகத் தெரிந்த அவமானத்தில் குரங்காட்டி என்ன வேண்டுமானாலும் செய்து குரங்குகளை பிடித்து போய்விட வேண்டும் என முடிவு கட்டியிருந்தது அவன் செய்து வைத்திருந்த நரம்பு கம்பி சுருக்குகளில் தெரிந்தது. குட்டி குரங்கு கூண்டின் மேற்கூரையில் ஒட்டிக்கொண்டு வெளியேறத் துடித்தது. குரங்காட்டி கட்டி இழுப்பதற்கு வைத்திருந்த கயிற்றை யாரும் பார்க்காத ஒரு கணத்தில் சட்டென அவிழ்த்து விட்டேன். படீரென கூண்டின் கதவு கீழ்நோக்கி திறந்து கொள்ள குட்டி ஒரே தாவலில் மேலேறி தாயின் வயிற்றை கட்டி கொண்டது. குரங்காட்டி கத்தினான், இனி ஜென்மத்துக்கும் அது ஆம்பிடாது, என்னை ஆளை விடுங்க. அடுத்த நொடி நிலா வெளிச்சத்தில் அத்தனை குரங்குகளும் தென்னை மர உச்சிக்கு போய் அந்த பக்கமாய் தாவி மறைந்தன. ஊர் சலசலப்பிற்கு இடையே நிம்மதியாய் நடந்து படுக்கையை அடைந்தேன். என் மனதின் அடியாழத்தில் ஒரு கரம் துழாவி துழாவி வெளியேற வழி தேடிக் கொண்டிருந்தது. அது ஒரு பெண்ணின் கரம். புறங்கையில் மச்சம் ஒன்று இருந்தது. மீட்சி சிறுகதை கேட்டீர்கள். எழுதியவர் நர்சிம் அவர்கள். வாசித்தவர் பி ஸ்வர்ணாம்பாள். சிறுகதை அரங்கம் நிறைவு பெறுகிறது.